ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 24வது வசனத்தில் வேதம் ரொம்ப தெளிவாக இப்படி ஒரு காரியத்தை நம்மளுக்கு சொல்கிறது. ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனோடே கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை ஏனோக்குக்கு இருந்தது. அதனால் கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. எப்படிங்க இந்த உலகத்துலேயும் வாழ்ந்துட்டு கடவுளோடே கூட நெருக்கமான உறவில் நம்மளால் வாழ முடியும்? ஏனோக்குக்கு தேவனோடு கூட வாழ்வதற்கான சாத்தியம் எப்படி நடந்தது? எப்படி அவனுக்கு கிடைத்தது? எது அவனை தேவனோடு கூட நெருக்கமாய் வாழ வைத்தது என்பதை நம்ம கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ரெண்டு காரியம் நம்மளுக்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்று, ஏனோக்கு தேவனை மற்ற உறவுகளை காட்டிலும் அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தான். தான் மனைவியை காட்டிலும், தான் பிள்ளைகளை காட்டிலும், அவனோட கூட இருந்த சக மனிதர்களை காட்டிலும், நண்பர்களை காட்டிலும், எல்லா சூழ்நிலையை காட்டிலும் அவன் தேவனை அதிகமாய் நேசிப்பதற்கு அவனுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டிருந்தான் அல்லது பயிற்சி வைத்து கொண்டிருந்தான். அதனால தான் ஏனோக்குனால தேவனோடு நெருக்கமாய் வாழ முடிந்தது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், ஏனோக்கு தேவனோடு கூட நெருக்கமாய் தேவனை இறுகமாய் பற்றி கொள்வதற்கு ஏனோக்கு தேவனை அறிகிற அறிவிலே தன்னை அதிகமாய் வளர்த்தி கொண்டான். தேவனை நேசித்தது ஒன்று, ரெண்டாவது தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம், வாஞ்சை அவனுக்குள்ளாக பெருகினது. இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு இந்த ரெண்டு விஷயம் சற்று குறைவாய்த்தான் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் ஒத்துக்கொள்ள வேண்டும். தேவனை நேசிப்பதில் அதிக கவனமும் தேவனை குறித்த அறிவு நமக்குள்ளாக ரொம்ப குறைவாக இருக்குது. பாருங்கள், செல்ஃபோனை குறித்து நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்க கையில் செல்ஃபோன் கொடுத்தா அவ்வளோ அறிவு அவங்களுக்கு இருக்குது. நம்மளை காட்டிலும் அதிகமாக அவங்க தெரிஞ்சு கொள்கிறாங்க. ஒரு பொருளை குறித்தோ ஒரு காரியங்களை குறித்தோ அதிக அறிவு நமக்கு உண்டு பாருங்கள். ஆனால் தேவனை குறித்த அறிவு அப்படின்னா அது ரொம்ப குறைவாக இருக்குது. இன்றைக்கி ஒரு தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நான் உங்களை குறித்து அதிகமாக அறிந்து கொள்ள இந்த பரிசுத்த வேதாகமத்தில் உம்மை குறித்து எழுதி வைத்திருக்கிற உம்முடைய குணாதிசயங்களை நான் கடைபிடிக்க தேடி பார்க்க எனக்கு உதவி செய்யும். உம்மை அறிகிற அறிவிலே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.